பிடிச்ச படம் ஓகே.
டைம்.
சாரி.
எவ்வளோ யோசிக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? அதான் பதில்.
2025ல ரிலீஸ் ஆன படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு படம், பிடிக்காத ஒரு படம்?
ரீசெண்டாக தான் பார்த்த படம் வந்து பைசன். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓடிக்கிட்டே இரு, மேல மேல போகணும், அந்த டாப்புக்கு போகணும், உச்சத்துக்கு போகணும். அப்பதான் நாமெல்லாம் இங்க ஒரு ஆளாவே தெரியும்.
ஆக்சுவலாக வந்து துருவ் விக்ரம் நடிச்சது. டோட்டலாக அவருடைய அவர் ஸ்மார்ட்னஸே மறைச்சு அவரை ரொம்ப கிராமத்து ஸ்டைலில் காமிச்சிருந்தாங்க. ஸோ அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த படமும் நல்லா இருந்துச்சு, விறுவிறுப்பாக போச்சு. பிடிக்காத படம் நிறைய இருக்கு. ஆக்சுவலி அந்த பெரிய ஹீரோ நம்பி நம்ம தேட்டருக்கு போய் டிசப்பாயிண்ட் ஆனது தக் லைஃப் மெயின். அது ஒன்று. பெரிய டேரக்டர் நம்பியும் போய் அது.
என்ன மணி, எப்படி தக் லைஃப் பண்ண பாத்தியா?
ஸோ இந்த மாதிரி
ரஜினி படம்.
கூலி.
கூலி கூட ஓகே, ஏத்துக்கலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
பட் ஆனா கமல்ஹாசன் படம் பார்த்தா ரொம்ப இதாயிடுச்சு.
இந்தியனுக்கு சாவே கிடையாது.
இப்ப ரீசெண்டா வந்து விஜய் மூவி வந்து இந்த பொங்கல் வரும்போது ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கும். பட் ஆனா இனிமேல் நடிக்க மாட்டான்றது அது ரொம்ப பெரிய கஷ்டம். ஏன்னா அவருடைய படம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சாங்கும் சரி மூவியும் சரி கமர்ஷியலா இருக்கும். பட் இனிமேல் எதை பெரிய ஹீரோ நம்பி போக போறோம்னு தெரியல தேட்டருக்கு. ஸோ இதான் இந்த வருஷத்துக்குரிய நாங்கள் பார்த்த படத்துலேயே பிடிச்சது வந்து பைசன் நல்லா இருந்துச்சு.
உங்களை பொறுத்தவரை?
நானும் அதே சொல்லுவேன். பைசன் எனக்கு பிடிச்ச படம் தான். எனக்கு பிடிக்காத படங்கள் நிறைய லிஸ்ட்டில் தக் லைஃப் ஃபஸ்ட்டு வந்துடும். அதுக்கப்புறம் கூலி.
எது நாகார்ஜுனாவா?
அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்த படத்தில் அஜித்தோட படம், அதுவுமே எனக்கு பிடிக்காம போச்சு. அவர் இப்போ ரீசெண்டாக விடாமுயற்சியுமே அவர் நடந்துக்கிட்டே இருந்தார் அந்த ஒரு இது. அதுக்கு அடுத்த ஒரு படம் Good bad ugly.
Good bad.
Good bad ugly வந்து அவர் வந்து சில படத்தில் பாட்டு தான் ரீமிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு படத்தையே பழைய ஸ்டோரி எடுத்து ரீமிக்ஸ் பண்ணியிருந்தாரு. அதுவும் கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக. ஏன்னா இப்போ யங் ஜென்ரேஷன் எவ்வளவோ புது ஸ்டோரி கொண்டு வரும்போது அவர் இன்னும் பழைய ஆக்டர்ஸை வச்சு, இன்னும் சிம்ரனையும் த்ரிஷாவை வச்சு அவர் இன்னும் இழுத்தது வந்து எனக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக இருந்துச்சு.
என் சார்பில் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். I am sorry.
அவ்வளோதான் என்னுடைய ரிவ்யூ. ஏன்.
பிடிச்ச படம்னா இப்போ ரீசெண்டாக பார்த்த சிறை.
இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன்.
பிடிக்காதுன்னா இந்த கேங்கர்ஸ். பிடிக்காத படம் கேங்கர்ஸ். இப்போ பிடிச்ச வந்து ரீசெண்டாக வந்த இது நம்ம சிறை.
சிறை ஏன் பிடிச்சிருக்கு, இது ஏன் பிடிக்கல, ரீசன் சொல்லுங்க.
இப்போ சிறையில் வந்து பார்த்தீங்கன்னா எண்டிங் வந்து ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ ஒரு படம் வந்து ஆரம்பிக்கிறதுலேருந்து எண்டிங் வரையும் அந்த ஒரு நீ நான் பெரிய ஆளுன்ற மாதிரி இல்லாமல் ஈக்குவலாக காமிச்சிருப்பாங்க. கேங்கர்ஸ் வந்து எனக்கு பிடிக்காதுன்னா அந்த காமெடின்ற லேக்கிங் ரொம்ப இருக்குது, அதனால் பிடிக்கல.
படமே என்ன படம்? படமே பார்க்கல இந்த வருஷம். என்னென்ன படம் வந்துச்சு?
இந்த வருஷம் கூலி வந்துச்சு, தக் லைஃப் வந்துச்சு, குட் பேட் அக்லி வந்துச்சு, விடாமுயற்சி வந்துச்சு, பெரிய பெரிய படங்கள்ல.
விடாமுயற்சி ஓகே.
உங்களுக்கு பிடிச்ச படமா இல்ல?
பிடிச்ச படம் விடாமுயற்சி.
விடாமுயற்சி உங்களுக்கு பிடிக்கும்?
ஆமாம், அஜித் தானே. விடாமுயற்சி தான் எனக்கு அஜித்தால வேணும் தானம்மா. ஆமாம்.
பிடிக்காத படமா?
பிடிக்காத படம்னா என்ன படம் சரியா ஞாபகம் இல்லையா அது?
நான் வந்து ரிலேட்டடாக ரீசெண்டாக இந்த படம் பார்த்தேன்.
என்ன படம்?
அதென்ன படம் இப்ப கூட நடிச்சேனே, பைசன் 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 பார்த்துருக்கேன்.
பைசன் பார்த்துருக்கேன். வேற என்ன படம் உனக்கு அந்த படம் பிடிச்சிருக்கா?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கேன்.
வேற என்ன படம் பார்த்த?
வேற பழைய படம் தான் பார்த்துருக்கேன். புது படம்னா பைசன் நல்லா பார்க்குறது அளவில் இருக்கு. நல்லா சூப்பராக இருக்கு இந்த படத்தை பார்த்து.
சிறை படம் பிடிச்ச படம் ப்ரோ.
பிடிக்காத படமா?
டியூட்.
டியூடு. ஏன் சிறை பிடிச்சிருக்கு, ஏன் டியூடு பிடிக்கல?
சிறை வந்து அந்த பொண்ணு ட்ரூவா அந்த பையனை லவ் பண்ணுது, 5 வருஷம் வெயிட் பண்ணுது. டியூட்ல வந்து அல்ல, அப்படி இல்லை, அந்த பொண்ணு வந்து ஏமாத்திடுது. அது அந்த படத்தை பார்த்து இந்த காலத்து பொண்ணுங்களாம் கெட்டு போறாங்க. அந்த நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா,
படத்துல என்ன வருதுன்னா, ஒருத்தோன வந்து ஒருத்தோன கூட்டி கொடுக்குற.
ஆனா சிறை படத்துல வந்து அந்த பொண்ணு அவனுக்காண்டியே 5 வருஷம் வெயிட் பண்ணுது. இந்த காலத்து பொண்ணுனா அப்படி இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு அப்படி இருந்தா ஹாப்பியா இருக்கும். ஓகே, நானும் ட்ரூவா லவ் பண்ணுவேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் கூலி படம்ண்ணே.
துணி போட்ட கூலிங்க ஏ ஆளுங்க.
அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
உங்களுக்கு பிடிக்காத படம்னா?
பிடிக்காத படம் வேண்டாமே.
இந்த வருஷத்துல என்னோட ஃபேவரட் மூவி எடுத்துக்கிட்டா வந்து இட்லி கடை சொல்லுவேன்.
பரோட்டா உடம்புக்கு கேடு, இட்லி உடம்புக்கு நல்ல.
ஏன்னா வந்து கொஞ்சம் ரொம்ப ஆக்ஷன் ஃபைட் ரொம்ப ஒரு இது இல்லாமல் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரியும் கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸாக ஒரு மைண்ட் வெல்மையாக கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்புறமாட்டி பிடிக்காத படம்னு சொன்னால் பிடிக்காத படம் அவ்வளோ இல்லை, பிடிச்ச படம். ஆமாம்.
பிடிக்காத படம்னு சொல்ல முடியாது. பட் பிடிச்ச படத்தில் Coolie, Good Bad Ugly, Dude, so இதெல்லாம் பார்க்கலாம். ஸோ ரொம்ப பிடிச்சது குட் பேட் அக்லி.
ஏன் குட் பேட் அக்லி ரொம்ப பிடிச்சிருக்கு?
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு, 2 இயர்ஸ் கழிச்சு வந்திருக்காரு. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் நல்ல மாசாக இருந்துச்சு. ஸோ அவர் லைக் அஜித்கார ஸ்டைலும் சரி, லுக்கும் சரி, பட் ஆக்ஷனும் சரி, சஸ்பென்ஸும் சரி, ஸோ எல்லாமே நல்லா இருந்துச்சு.
பிடிச்ச படம் வந்துட்டு ஆண்பாவம் பொல்லாததும் டிராகனும். பிடிக்காதெல்லாம் எதுவும் இல்லை.
ஏன் ஆண்பாவம் பொல்லாததும் டிராகன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
பார்க்க நல்லா இருந்துச்சு, ஆனால் பிடிச்சிருந்துச்சு.
பிடிச்ச படம் வந்து காந்தாரா 2. ஏன்னா அது வந்து தனி ஒரு யூனிவர்ஸாக இருக்கும். அது வந்து அது வேற லெவலில் இருக்கும். பிடிக்காத படம்ன்றது அவ்வளோவா எதுவும் இல்லை. இப்போ படம் பார்க்குறதே நிப்பாட்டிட்டேன், அதனால ஒன்றும்.
எனக்கு பிடிச்ச படம் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி. அது வந்துட்டு ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு ஃபேமிலியோட. பிடிக்காத படம் தெரியல, அவ்வளோவா தோணல எனக்கு இப்போதைக்கு. நான் வேற எந்த படமும் பார்க்கல.
பைசன் பிடிக்கும். பிடிக்காத படம் தான் காந்தாரா 2.
ஏன் பைசன் பிடிச்சிச்சு, காந்தாரா 2 ஏன் பிடிக்கல?
அதில் ஒரு எஃபெக்ட் இல்லை அந்த இதில். எனக்கு க்ளோசிங் பார்ட்டில் பைசனில் நல்லா இருந்துச்சு, க்ளோசிங்லாம் நல்லா இருந்துச்சு.
எனக்கு பிடிச்ச படம் வந்து பைசன் சார்.
ஓகே.
பிடிக்காத படம்னு இன்னும் எதுவும் இல்லை.
பைசன் ஏன் உங்களுக்கு பிடிச்சது?
அது வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருந்துச்சு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனை பற்றி எடுத்திருந்தாங்க. அதாவது ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க கீழே அப்படின்றபடி எடுத்திருந்தாங்க. அது கொஞ்சம் இப்போ நடக்கிற அந்த மூமெண்ட்ஸை பற்றி கொஞ்சம் இருந்துச்சு. அதனால கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. ஸ்போர்ட்ஸ் மெயினாக இருந்த பிடிச்சிருந்துச்சு.
பிடிச்ச படம்னா அந்த துருவ் விக்ரம் நடிச்சிருந்தார்ல ப்ரோ, ஃபைசர், அந்த படம் பிடிக்கும். பிடிக்காத படம்னா அந்த பிரதீப் நடிச்சிருந்தார்ல ப்ரோ, டியூடு, அந்த படம் பிடிக்காது ப்ரோ. அது கடைசி சீன் வந்து அவங்க ஒய்ஃபு அந்த லவ் அந்த பிடிக்காது ப்ரோ.
பைசன் ஏன் பிடிச்சிருக்கு?
ப்ரோ அது வந்து அந்தந்த தலைவர்கள் இருப்பாங்க. அந்த தலைவர் வந்து அந்தந்த மதம் அந்த மாதிரி இருக்கும் ப்ரோ. அது பண்ணது நல்லா பிடிச்சிருந்துச்சு ப்ரோ.
சிறைன்னு இப்போ ஒரு படம் பார்த்தேன் ரீசெண்டாக, அந்த படம் நல்லா இருந்துச்சு. பிடிக்காத படம்னா டக்குன்னு ஞாபகம் வரல. அந்த டக் லைஃபா அந்த படம் ரொம்ப எதிர்பார்த்தது, அந்த அளவு சரியில்லை.
அவதார் 3 நல்லா இருந்துச்சு. அது கொஞ்சம் க்ரியேட்டிவாக நிறையா கலர்ஸ் வச்சு சின்ன பசங்க பார்க்குற மாதிரி ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி கூலி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த நிறைய பேர் இது பண்ணுறது, நிறைய புதுசாக ஹிந்தி ஆக்டர்ஸ்லாம் உள்ளே கொண்டு வந்தது, தமிழ் மூவியில் கொண்டு வந்ததெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. வேறு இட்லி கடை பிடிச்சிருந்துச்சுண்ணா.
இட்லி கடை பிடிச்சிருந்துச்சு.
பிடிச்சிருந்துச்சி. தனுஷோட ஆக்டிங்கும் சரி, அவங்க கதை யோசிச்சதும் சரி, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. டியூடு வந்து கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கும்னு நினச்சோம். பட் அது வந்து ஒரு நல்லா சொசைட்டிக்கு தேவையான மெசேஜுமே கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி குட் பேட் அக்லி கொஞ்சம் நல்லா இருந்துச்சுண்ணா. அது அஜித் இந்த மாதிரி நல்லா கொண்டு வந்தாங்க. அதுவும் ஹைப் பண்ணாங்க, பட் அந்த ஹைப்புக்கு ஒர்த்தாக இருந்துச்சு. தக் லைஃப் நல்லா இல்லை, அது கொஞ்சம் ஓவராக ஹைப் பண்ணாங்க. அதில் கமல்ஹாசன்லாம் நடிக்கிறாரு, த்ரிஷா, அந்த மாதிரி நிறையா ஹைப் பண்ணாங்க, சிலம்பரசன்லாம் இருக்காரு அப்படின்னு நிறையா ஹைப் பண்ணாங்க. பட் அது ஃபுல்லாக ஃப்ளாப் ஆயிடுச்சு, சுத்தமாக நல்லா இல்லை. விடாமுயற்சி வந்து எனக்கு அவ்வளோவா சரியாக படல, நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு.
பிடிச்ச படம்னா இந்த வருஷத்தில் அவ்வளோலாம் இது டியூன் நல்லா இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் லைக் ரொம்ப எங்கள் டீனேஜருக்கு அது கரெக்டாக இருந்துச்சு. வேறு அவதார் 3லாம் ரொம்பலாம் இல்லை. லைக் என்ன கிராஃபிக்ஸ் இருந்தாலும் ஸ்டோரி படி அது எதுவுமே ரொம்பலாம் பெருசாக இல்லை. தக் லைஃபும் அவ்வளோதான். அதுதான் ரொம்பலாம் இந்த வருஷத்துன்னு போது போன வருஷம் மெய்யழகன்னு ஒரு படம் வந்துச்சு. அதெல்லாம் லைக் என்னதான் ஃபைட்டிங் இல்லாட்டியும் ஸ்டோரி பேஸ் சூப்பராக இருந்திருக்கும். ரொம்ப பேசிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. வேற மெய்யழகனு, இந்த பைசன் நல்லா இருந்துச்சு. அப்புறம் லைக் நான் வந்து போன வருஷம் வாழை வந்துச்சுன்னு நினைக்கிறேன். வாழை நான் பார்த்ததில்ல. நேற்று ஜியோ ஹாட்ஸ்டாரில் உட்காந்து பார்த்தேன். அது சூப்பராக இருந்துச்சு. மாரி செல்வராஜ் எடுத்த ரெண்டுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வேற
பழைய படம்னா
இல்லை, இந்த வருஷம் வெளியான படங்கள்?
இல்லை, அந்த படமும் நான் பார்க்குறது இல்லை. பார்க்குறது பழைய படம் எம்ஜிஆர் படம், சிவாஜி படம் தான் பார்ப்பேன்.
அதில் எது பிடிக்கும், எது பிடிக்காது?
அதில் எம்ஜிஆர் படமும் பிடிக்கும், சிவாஜி படமும் பிடிக்கும்.